நுவரெலியா மாவட்டத்தின் ஹங்குரான்கெத்த கோணப்பிட்டிய சீன கொலை தோட்டத்தில் கொன்று புதைக்கப்பட்ட நிலையில் பெண்ணொருவரின் சடலம் நேற்று புதன்கிழமை தோண்டி எடுக்கப்பட்டது. முப்பத்தாறு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயான சிவலிங்கம் தர்ஷினி என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார். இவர் அக்கரப்பத்தனை பகுதியில் அரச வைத்தியசாலையில் தாதியராக பணிபுரிந்து வந்த நிலையில் இடமாற்றம் காரணமாக கோணப்பிட்டிய பிரதேச வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தாதியாக சேவையாற்றிய நிலையில் கடந்த ஆறு மாதங்களாக காணாமல் போயுள்ளதாக அவரது கணவரால் ஆறு மாதங்களுக்கு முன்னர் அக்கரப்பத்தனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடளிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணை நுவரெலியா பிரிவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரினால் பிரதேச குற்றப்புலனாய்வு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இவர்களது விசாரணைகளின் மூலம் கண்டி பிரதேசத்தில் வசிக்கும் சந்தேகத்திற்கிடமான நபரொருவரை கைது செய்ததுடன் மேலதிக விசாரணைகளின் போது சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலத்திற்கு அமைய பெண்ணை கழுத்தை நெரித்து கொன்று புதைத்துள்ளமை தெரியவந்துள்ளது. மேலும் உயிரிழந்த பெண் அணிந்திருந்த தங்க ஆ மேலும் உயிரிழந்த பெண் அணிந்திருந்த தங்க ஆபரணங்கள் பன்வில பகுதியில் வங்கியொன்றில் அடகு வைக்கப்பட்டுள்ளதாக சந்தேக நபர் தெரிவித்ததை அடுத்து குறித்த ஆபரணங்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அதன்படி வலப்பனை நீதவான் சியபத் விக்ரமசிங்க முன்னிலையில் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மந்தானுவர பிரதேசத்தைச் சேர்ந்த மேலும் ஒரு சந்தேக நபரை கைது செய்ய உள்ளதாகவும் அவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் சந்தேக நபர் வலப்பனை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது.
මඩ මඩ පැහැදි මඩ මඩ පැහැදි පැහැදි තමයි ඒ සහ තමයි උතුරන්න තුනම කවුරු හරි.
ඒ ගොඩ ඉන්න අතීතේ හරි හරි.